ஜனநாயகன் படம் ரிலீஸாகும் போது டிக்கெட்டுகள் விற்பனை செய்தால் தியேட்டர்களுக்கு சீல் வைக்க அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நடிகர் vijay நடித்த ஜனநாயகன் திரைப்படத்தின் தணிக்கை தொடர்பான வழக்கை சென்னை உயர் நீதிமன்றத்தில் இருந்து படக்குழு வாபஸ் பெற்ற நிலையில் இதை ஏற்ற நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனால் ஜனநாயகன் மறுதணிக்கைக்கு படத்தை அனுப்ப ஒப்புக்கொண்ட தயாரிப்பு நிறுவனம் வழக்கை வாபஸ் பெற முடிவு செய்தது. இதையடுத்து விசாரணைக்கு வந்த இந்த வழக்கை நீதிபதி தள்ளுபடி செய்தார். வழக்கு தள்ளுபடியானதால் ஜனநாயகன் மறுதணிக்கைக்கு அனுப்பிய தயாரிப்பு நிறுவனம் 20 நாட்களில் சான்றிதழ் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு இந்த படம் தியேட்டர்களில் வெளியாகும் பட்சத்தில் ரெய்டு நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஒருவேளை எந்த தியேட்டரிலாவது அதிக விலைக்கு டிக்கெட் விற்பனை செய்யப்பட்டால் சீல் வைக்கவும் அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. கடந்த ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸாக இருந்த போது ஒரு டிக்கெட் 3500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டதாக தகவல்கள் கிடைத்தன. தற்போது தியேட்டர்களில் ரெய்டு நடத்தி அதிக விலைக்கு விற்பனையாவது கண்டறிந்தால் தியேட்டருக்கு சீல் வைக்கப்படும். இதனால் ஜனநாயகன் வசூல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். ஏற்கெனவே ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸாகாததால் தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் படம் ரிலீஸாகியும் நஷ்டம் ஏற்பட்டால் எப்படி சமாளிப்பது என தியேட்டர் உரிமையாளர்கள் கவலையில் உள்ளனர்.